உள்ளாட்சித் தேர்தல் அறிவித்தால் அதில் போட்டியிடுவதற்கு rajinikanth தயாராக இருப்பதாக அவரது சகோதரர் சத்யநாராயணராவ் தெரிவித்துள்ளார். அரசியலுக்கு வருவதாய் அறிவித்து rajini மக்கள் மன்றத்தை தொடங்கிய நடிகர் rajinikanth மக்களவைத் தேர்தலில் யாருக்கும் ஆதரவில்லை என்றும் குடிநீர் பிரச்சினைகளை தீர்த்து வைப்பவர்களுக்கு வாக்களியுங்கள் என்றும் ரசிகர்களுக்கு அறிவுறுத்தியிருந்தார். அவர் பாஜகவின் தேர்தல் அறிக்கையையும் வரவேற்றிருந்தார். தேர்தலுக்கு மறுநாள் செய்தியாளர்களை சந்தித்த rajinikanth ரசிகர்களை ஏமாற்ற மாட்டேன் என்றும் சட்டமன்ற தேர்தல் எப்போது வந்தாலும் அதனை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் திருப்பூர் ஆண்டிப்பாளையம் பகுதியில் உள்ள சித்திரகுப்தர் கோவிலில் ஏப்ரல் 22ஆம் தேதி வழிபாடு செய்த பின் ரஜினிகாந்தின் சகோதரர் சத்யநாராயணராவ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கையில் உள்ளாட்சித் தேர்தல் அறிவிக்கப்பட்டால் அதில் போட்டியிடுவதற்கு rajinikanth தயாராக இருக்கிறார் என்று தெரிவித்துள்ளார். செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அவர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். தொடர்ந்து மே 23ஆம் தேதிக்கு பிறகு ரஜினிகாந்தின் அரசியல் நிலைப்பாடு தெளிவாக தெரிய வரும். அவர் சொன்னபடியே சட்டப்பேரவை தேர்தல் எப்போது வந்தாலும் போட்டியிடுவார். மோடியின் நல்ல திட்டங்களை ஆதரிக்கிறாரே தவிர அவருக்கு வாக்களிக்க கூறவில்லை என்று குறிப்பிட்ட அவர், rajinikanth கமல்ஹாசன் நட்பு எப்போதும் நிலைக்கும். அரசியலுக்கு கமல் முன்கூட்டியே வந்துவிட்டார். rajinikanth விரைவில் வருவார் என்றும் தெரிவித்தார்.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.